நம்முடைய கோரிக்கை என்பது, பீகாரின் வேலையை பீகார் மாநிலத்தில் நூறு சதவீதம் அவர்களுக்கு தாருங்கள். அங்கிருக்கிற தனியார் தொழிற்சாலைகளில் நூறு சதவீதம் வேலையை தாருங்கள். ஒன்றிய அரசு பதவிகளிலே அங்கே தொண்ணூறு சதவீதம் பீகாருக்கே தாருங்கள். அது உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், மத்திய பிரதேசமாக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், அது குஜராத்தாக இருக்கலாம், பஞ்சாபாக இருக்கலாம். ஆனால் இன்றைய சூழல் அப்படி இல்லை. பீகாரிலிருந்து கொண்டு வரப்பட்டவனுக்கு தமிழ்நாட்டின் தனியார் துறைகளில் தொண்ணூறு சதவீதமும் ஒன்றிய அரசு பதவிகளிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேலாகவும் பணி அமர்த்தப்படுகின்ற ஒரு அரசியல் சூழ்ச்சி இங்கு பின்னப்பட்டிருக்கிறது. இதைத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது, கண்டிக்கிறது. இதற்குத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் சொல்லுகிறோம், மாநில அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு பதவிகளில் அந்தந்த மாநில மக்களுக்கு தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பு உறுதி சட்டம் இயற்று. மாநில அரசுகளை அந்தந்த மாநில அரசு பதவிகளை அந்தந்த மாநில மக்களுக்கு இன்றைக்கு நூறு சதவீதம் இருப்பதை உறுதி செய்கின்ற சட்டம் இயற்று என்று நாம் சொல்லுகிறோம். ஒன்றிய அரசே, மாநில அரசே, நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். நாளை இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற ஆதங்கத்தில் பேசுகிறேன்.